கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் வெளிநாட்டு நச்சு மரங்களின் தாக்கத்தால் மலபார் அணில் வகைகள் உணவுச் சங்கிலி இல்லாமல் அழிந்து வருவதாக இயற்கை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் சோலை மரங்களும் புல்வெளிகளுமே இயற்கையாக அமைந்துள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மலைப்பகுதிகளில் நிலவிய ஈரப்பதத்தை குறைப்பதற்காக விதைக்கப்பட்ட ஒரு வகை தாவர குங்குலியம், சவுக்கு மற்றும் பைன் போன்ற மரங்கள் நமது நில வளத்திற்கு ஒவ்வாமல் நச்சு மரமாக மாறி நீர் ஆதாரத்தை கெடுத்தும் புல்வெளிகளை ஆக்கிரமித்து வளர்ந்தும் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிப்பதுடன் வனவிலங்குகளின் உணவுச் சங்கிலியை அறுத்து விடுகிறது. இதனால் இயற்கையான சோலை காடுகளில் வாழும் உயிரினங்களின் ஒன்றான மலபார் அணிலினங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை நோக்கி சென்று வருகிறது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் வரை மலபார் அணில்களை சாதாரணமாக சாலை ஓர நீர்நிலைகளில் எளிதாக காண முடிந்த நிலை மாறி தற்பொழுது அதனை காண்பதே அரிதாக உள்ளதாக இயற்கை ஆர்வலர்கள் கவலை தெரிவித்தனர். இந்நிலையை போக்க மலைப்பகுதிகளில் அடர்ந்து பரவியுள்ள அந்நிய மரக்காடுகளை முற்றிலும் அழித்து இயற்கையான புல்வெளிகளையும் சோலை காடுகளையும் திரும்ப உருவாக்க வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது.